வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. நம்ம இன்னைக்கு இந்த vlogல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு பர்ச்சேசிங்காக நானும் காவியாவும் கிளம்பிட்டோம். என்ன பர்ச்சேசிங் பார்க்குறீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ்லாம் இல்லை, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம யூடியூபுக்காக நமக்கும் தேவைப்படுற ஒரு பொருள் தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அது என்ன பொருள் அப்படிங்கிறது நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம், எங்கே போகிறோம், எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம vlog பார்ப்போம். என்னோட ரொம்ப நாள் ஒரு பல வருஷத்தோட கனவுன்னு சொல்லலாம் இந்த பொருள் வாங்குறது. பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்த்டே வரப்போகுது, அதுக்கு காவி வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க நமக்கு அந்த பொருளை. அது ரொம்ப நாள் ஒரு கனவு. நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகலாம். பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு யார் யார் போகிறோன்னா, நாங்கள் ஒரு டீமாக போகிறோம். அது உங்களுக்கு வீடியோவில் யார் யாருக்கு காமிக்கிறேன். சரி, நம்ம வாங்க போகலாம். டைம் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மணி ஆச்சு. நம்ம சீக்கிரம் போகணும். சரியா? சரி, ஓகே, போகலாமா? போகலாம். பாய்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பீஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, பீஸ்ட் எடுத்துகிட்டு தான் கிளம்பிட்டோம். நம்ம பீஸ்ட்டை வந்து லாங் ட்ராவல் போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி, அப்படியே டவுனுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. யார் யார் கிளம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், அப்புறம் காவியா, காவியாவோட தங்கச்சி சரண்யா, அப்புறம் அவங்க மாமா பொண்ணு ஒருத்தி குட்டி, மொத்தம் 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். அவங்க மாமா பொண்ணு வந்து வீடியோவில் வரமாட்டாங்க, ஏன்னா அவங்க தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பீஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வீட்டிலேருந்து கரெக்டாக கிளம்பியாச்சு. நம்ம வீட்டிலேருந்து டவுனுக்கு கரெக்டாக 25-30 கிலோமீட்டர் வரும். நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முக்கியமான ஒரு நம்ம யூடியூபுக்கும் சம்மந்தப்பட்டது, எனக்கும் அது முக்கியமான ஒரு பொருள் தான். அதுதான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அப்புறம் 3 பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. 3 ஐட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பொருட்கள் வாங்கணும், மளிகை சாமானம், அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸு ஷாப்பிங் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று தான் முக்கியமான இது, அதுதான் நம்ம வந்துட்டு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்எஸ்புரம் ஐ பிளானட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்திருக்கோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஐ பிளானட்னால என்ன, நம்ம வந்து ஐஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, ஐஃபோன் பர்ச்சேஸ் பண்ண தான் வந்திருக்கோம். அதில் 16 சீரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கலாம் அப்படிங்கிற இதில் தான் வந்திருக்கோம். சரி, நம்ம இப்போது கடைக்குள்ளே போகலாம் பர்ச்சேஸ் பண்ண.
கிட்டத்தட்ட என்னோடய மொபைல் வந்து டிஸ்பிளே கொஞ்சம் வீக்காகி 5 மாதம் கிட்ட ஆச்சு. என்ன அப்போ இருந்தே வந்து மொபைல் வாங்கணும் அப்படின்னு பிளானில் வச்சுட்டு இருந்தேன். மொபைல் வாங்கணும்னா பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானில் வச்சுருந்தேன். அதுக்காக பட்ஜெட் ஒதுக்கி பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து என்னால் வாங்க முடியல, ஏதோ ஒரு செலவுகள் ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் இந்த டைம் எப்படியாவது வாங்கணும்னு சொல்லிட்டு என்னோட ஜூன் மாதம் என்னோடய பர்த்டே வருதுன்னு சொல்லிட்டு என்னோடய ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்ன மொபைல் நாங்கள் பார்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 16 Pro தான் நான் பார்க்கலான்ட்டு இருந்தேன். 16 Pro Max வந்து 20,000 அதை விட ஜாஸ்தி வருது. ஆனால் 16 Pro காம்பேக்டாக இருக்குது. என்ன வேறு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக பேட்டரி பேக்கப் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும். மற்றபடி எல்லா ஃபியூச்சரும் இது அதுவும் சேம் அப்படின்னாங்க. அதான் ரெண்டு கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்கள் அங்கே போயும் பார்த்தீங்கன்னா உடனே டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணல. ஆப்பிள் ஷோரூம் அந்த ஐ பிளானட் இருக்குது பார்த்தீங்களா ஆர்எஸ் புரத்தில், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஆப்பிள் ப்ராடக்ட்டுக்கு எல்லாம் வச்சுருந்தாங்க.
நாங்கள் எல்லாம் மற்றதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் கடைசியில் நம்ம என்ன ஃபோன் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். என்னதான் அந்த ஆப்பிள் ஃபோனோட வீடியோக்கு வேண்டி தான் நான் மெயினாக வந்து ஆப்பிள் பர்ச்சேஸ் பண்ணுறது. என்னோட யூடியூப்க்கு வந்து இது நாள் வரைக்கும் சப்போர்ட் பண்ணி என்னோட ஒன் ப்ளஸ் அப்புறம் கோப்ரோ தான். என்னோட ஒன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணி நிறைய இது பண்ணி கொடுத்துச்சு. அப்புறம் கோப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா தப்பே சொல்ல முடியாது. என்னோட கோப்ரோ கேமராவில் தான் நான் எல்லாமே ஷூட் பண்ணி என்னோட வீடியோ இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கு காரணமே அந்த கேமராவில் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப் கொஞ்சம் போயிடுச்சு, பேட்டரியெல்லாம் மாற்றணும். ஆனால் அதுவும் எனக்கு இருக்கும். மெயினாக என்னோடய ஃபோன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய கை கொடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து எனக்கு ஐஃபோன் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு வீடியோக்காக என்னோட யூடியூப் சேனலுக்காக ஒரு கனவா வச்சுருந்தேன். மற்றபடி எனக்கு ஐஃபோன் ஆப்பிள் யூசர் கிடையாது. ஆப்பிள் ஃபோனில் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, எனக்கு யூஸ் பண்ணவும் தெரியாது. இருந்தாலும் நம்ம யூடியூபுக்கு வந்து நல்லா இருக்கும்னு நிறையா பேர் சஜஸ்ட் பண்ணாங்க. அதனால் 5 மாதமாக நான் வந்து அதை மைண்டில் பிளான் பண்ணி வச்சுட்டே இருந்தேன். நம்ம இன்றைக்கி வந்து ஜெயிச்சிட்டோமாரா அப்படிங்கிற மாதிரி ஆப்பிள் ஃபோன் போயிட்டோம். கிட்டத்தட்ட 1,25,000 வந்துச்சு. ரெடி கேஷான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. என் ஒய்ஃப் வந்து இனிஷியல் பேமெண்ட்டாக போட்டு அப்புறம் இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம யூடியூபுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்ட்டு நம்மளும் போயாச்சு. அந்த ஃபோனெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு அடுத்தது வந்து ஆஃபர் இருக்குது இது பாருங்க அப்படின்னாங்க. பவுச்சு 8 feet drop test அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐஃபோனுக்கு உண்டான ஆக்சரிஸே கிட்டத்தட்ட 5000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு. நாங்கள் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம், எது நல்லா இருக்குன்னு எல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். செலக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம ப்ரைஸ் வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆன்லைனில் விடவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி எனக்கு யோசிச்சு பார்த்தேன். ஆன்லைனில் விடவே ப்ரைஸ் கம்பேரபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 5000 ரூபா 3000 4000 ரூபா பக்கம் வந்து நம்ம கம்பெனி கொடுத்தாங்க ஆன்லைன் ரேட்டை விட. அப்புறம் நான் கிரெடிட் கார்டு வந்து நோ காஸ்ட்டில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இனிஷியலாக வந்து பே பண்ணி நம்ம வந்து ஃபோன் வாங்கிட்டோம் ஒரு வழியாக. iPhone 16 Pro இது வரைக்கும் ஆப்பிள் யூஸ் பண்ணதில்லை. என்னோட இதில் வந்து ஆப்பிள் ஃபோன் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட் டைமு. அது பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அப்போ நானும் என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு 2 பேரும் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம யூடியூப் சேனலுக்கு கம்பல்சரி இது வந்து வேணும். நம்மளோட சப்ஸ்கிரைபரும் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க உங்கள் கிளாரிட்டி கொஞ்சம் இதாகுது அப்படின்னு. அதனால் இனிமேல் இந்த ஃபோன்லேருந்து வீடியோ எடுப்போம் அப்படின்னு நம்பிக்கையாக இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எவ்வளோ வீடியோ வந்து கொடுத்தாலும் கண்டென்ட் இருக்கணும், நல்ல விஷயங்கள் இருந்தால் தான் மக்கள் நம்மளை ஆதரிப்பாங்க. அது ஒரு விஷயம். அப்புறம் ஃபோனு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய ஒய்ஃபோட சிஸ்டரும் பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். என்னென்னா ஸ்க்ராட்ச் கார்டு ஓட்டுறது, அப்புறம் இங்கே இந்த என்னோடய பழைய ஃபோன்லேருந்து பேக்கப் எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பழைய ஃபோனில் வந்து சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நிற்காது. ஒரு நாளைக்கு 3 நாள் 3 டைம் 4 டைம் சார்ஜ் போட்டால் மட்டும்தான் என்னால் யூஸ் பண்ண முடியும். ரொம்பவுமே இந்த ஒரு 3 மாதம் ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன்.
அதனால் கண்டிப்பாக இந்த டைம் ஃபோன் வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு இப்போவும் இந்த மாதம் இல்லை, ஒரு 2 மாதம் கழிச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கண்டிப்பாக வாங்கி ஆகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சரி வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸ் வந்து அதுவும் 8 ஃபீட் ட்ராப் டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒட்டி கொடுத்தாங்க. ஆனால் நம்ம பத்திரமா வச்சுக்கிறதுல இருக்குது. எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம், எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் பார்த்து பத்திரமா வச்சு யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் டெம்பர் கிளாஸு வந்து ஆஃபரில் கொடுத்தாங்க. மொத்தம் 4 பொருள் ஆஃபரில் கொடுத்தாங்க. இப்போ ஒட்டுறாங்க பார்த்தீங்களா லென்ஸ் கவரு, அதாவது கேமரா லென்ஸுக்கு ப்ரொடெக்டர்னு சொல்லிட்டு அதுவும் ஒட்டி கொடுத்தாங்க. அப்புறம் பேக் போச், அது 8 ஃபீட் ட்ராப் டெஸ்ட்டு, அது செலக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது டெம்பர் கிளாஸு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா power bank, wireless power bank பின்னாடி அப்படியே அட்டாச் பண்ணி சார்ஜ் ஆகிற மாதிரி 5000 AH எல்லாம் சேர்த்து ஒரு 5000 ஆஃபர் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னோடய பழைய ஃபோன் பார்த்தீங்களா, இதுதான் OnePlus. இந்த ஃபோனில் தான் நான் வந்து நிறைய வந்து ஷூட் பண்ணி நிறைய என்னோடய வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிக்கிறேன். அப்புறம் GoPro, இந்த ரெண்டு தான் என்னோடய யூடியூப் சேனலுக்கு ஒரு அங்கமாக இருந்தது.
பார்த்தீங்கன்னா நம்மளோட கனவு ஜெயித்து விட்டதுங்கிற மாதிரி Apple iPhone 16 Pro purchase பண்ணியாச்சு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எப்படி இருக்குது மொபைல் அப்படிங்கிறத காமிக்கிறேன். சரி, நம்ம வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, சந்தோஷத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கோம். வீட்டுக்கு போய் உங்களுக்கு வந்து எப்படி ஃபோனை ஃபியூச்சர்ஸ் எப்படி எது இருக்குது அப்படிங்கிற நம்ம காமிக்கிறோம். ஏதோ நம்மளோட மொபைல் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, ரொம்ப நாள் கனவு. ஓகே நண்பர்களே, பாய். நம்ம கிளம்பலாம். கொஞ்சம் சின்ன சின்ன பர்ச்சேஸ்லாம் இருக்குது, பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணணும், அதையும் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஒய்ஃப் அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய கொழுந்தியாக இருக்காங்க, அவங்களும் எல்லோரும் இந்த 3 பேர் தான் வந்த பர்ச்சேஸ்க்கு. நாங்கள் வேற ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் ஷாப்பிங்க்கு. ஓகே பாய், டாட்டா.
நம்மளோட இந்த ஐஃபோன் பர்ச்சேஸ் vlog எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.